කතරගම දෙවියෝ විශ්වාසයි. ඒ විශ්වාසයට
So happy. It's very nice, so beautiful.
தங்க மயிலிலே முருகப்பெருமான்.
தொடர்ந்து எவ்வளவு சிங்கள மக்கள் வாராங்கன்னு பாருங்க.
எங்களுக்கு நல்ல நம்பி இருக்குது கதிர்காம சாமி சம்பந்தம்.
சிங்களவர்களுக்கு எங்களுடைய வேட்டி எப்படி கட்டுறன்றதை நான் கத்தி கலங்கி, அதாவது இந்த பிரமிப்பில் இருந்தவங்கன்னு தான் சொல்லணும்.
Amazing, amazing.
நல்லூரில் நான்
சிங்கள வாரர்களாக இருந்தாலும் எங்களுடைய தமிழ் பண்பாடு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க Nallur ஆலயத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு மகோத்சவத்தின் 18ஆம் மாலை திருவிழா எப்படி இருக்க போகிற காணொலியை தான் நான் இந்த இதில் பார்க்க போகிறீங்க. அதோட இன்றைய தினம் எங்களுடைய பிறமொழி பேசுகிறவங்க சிங்களவர்களோட நிறைய பேரோட கதைச்சு நாங்கள் இந்த Nallur ஆலயத்துக்கு முதல் தடவை வந்தவங்க. எங்களுடைய அந்த Nallur ஆலயத்தை பார்த்துட்டு ஒரு பிரமிப்பாக கதி கலங்கி நின்றவங்கன்னு தான் சொல்லணும். அந்த பிரமிப்பு, அதாவது எங்களோட Nallur ஆலயம், இந்த திருவிழாக்கள் உள்ளே போய் கோயில் எல்லாமே பார்த்துட்டு அவங்க கதைச்ச கதை அவ்வளவு அதிர்ச்சியாகவும் பிரமிப்பாகவும் இருந்தது. அதோட இன்றைய தினம் இந்த 18ஆம் திருவிழா எப்படி இடம்பெற போகுது, இந்த மாலை திருவிழாவில் முருகன் என்ன மாதிரி அலங்காரத்தோட வரப்போகிறார், என்ன மாதிரியான வாகனத்தில் வரப்போகிறார், இப்படியான நிறைய விஷயங்களை இந்த காணொலியூடாக பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த 18ஆம் நாள் திருவிழாவை பாருங்க. வழமையாகவே இந்த வெளிப்புற வாசலில் சுவாமியை தூக்கி கொண்டு போகிற வாகனங்கள் எல்லாமே கொண்டு வந்து ஆரம்பத்திலேயே வைப்பாங்க. ஆனால் இன்றைய தினம் கொண்டு வந்து வைக்கப்படவில்லை. காரணம் பாருங்க. அதோட இந்த வெளிவாசல் கயிறு கட்டி விடப்பட்டிருக்கின்றது பாருங்க. பக்தர்கள் இதால் இனி யாருமே போகலாது. என்ன காரணம்னா, இன்றைய தினம் எங்களுடைய முருகன் வரப்போகிற வாகனம், வள்ளி தெய்வானை வரப்போகிற வாகனமானது முழுவதும் தங்கமாக இருக்க போகுது. அதாவது முருகன் வாகனம் எங்களுடைய தங்க மயில்களிலையும் எங்களுடைய வள்ளி தெய்வானை தங்க அன்னத்தில் வரப்போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைய தினம் இந்த 18ஆம் நாள் திருவிழா மாலை திருவிழாவில் இருக்கிற பக்தர்கள் கூட்டத்தை பாருங்கள். அதிகளவான பக்தர்கள் இன்றைய தினம் இந்த அருணகிரிநாதர் உற்சவத்துக்கு வந்திருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இங்கே ஒரு ஐயா ஒரு ஆளை நான் சந்திச்சேன்னா அந்த ஐயாவோட கதைக்க போகிறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
கதிர்காமநாதன், அப்புத்துரை கதிர்காமநாதன்.
அப்புத்துரை கதிர்காமநாதன். எங்கேருந்து வாரீங்க ஐயா?
கோண்டாவில்.
கோண்டாவிலேருந்து ஐயா வார. Nallur சம்பந்தமாக எங்களுடைய சிறப்புகளை சொல்லுங்க அப்போ கேட்போம். இன்றைய நாள் சிறப்புகள், Nallur சிறப்புகளை பற்றி.
Nallur சிறப்பை பற்றி முதல் சொல்கிறேன்டால், நல்லூரில் நான் மருந்து கண்டேனே, நல்லூரில் நான் மருந்து கண்டேனே, இம்மைக்கும் மறுமைக்கும் ஏற்ற மருந்து நல்லூரில் நான் மருந்து கண்டேனே.
சரியாக நேரம் 5:05 ஆகின்றது. வசந்த மண்டப பூசைகள் எல்லாம் முடிவு பெற்று இன்றைய தினம் முழுதுமாய் தங்க மயில் தங்க அன்னங்களில் வள்ளி தெய்வானை முருகன் வார அந்த காட்சியை தான் பார்க்க போறீங்க. அதாவது உள்வீதி வலம் வார அந்த காட்சி. முருகன் தங்க மயில் வாகனத்திலையும் வள்ளி தெய்வானை தங்க அன்ன பட்சிலையும் வார அந்த அழகிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இவங்களும் எங்களுடைய சிங்கள மொழி பேசுகிறவங்க பாருங்க. கோயில் விதிமுறைகளை மதித்து அந்த வேஷ்டியெல்லாம் கட்டி எங்களுடைய ஆடைகளை பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி அணிந்து போகிற காட்சியை தான் பார்க்குறீங்க. Speak English?
English is speaking.
Yeah, what's your name?
My name is Sami Samantika.
Yeah, where you from?
I'm from Sri Lanka. Sri Lanka.
Sri Lanka. Yeah, Sri Lanka district.
Yeah. It's Chilaw.
Silaba.
Halawata.
சிலாவத் தான் சிலாவன்னு சொல்றது.
Yeah.
How's this place?
It's very nice. It's beautiful, amazing. We are came first time. It's my family, my husband and my son. We are so happy. It's very nice, so beautiful. Thank you so much for everything.
Yeah, is this coming first time?
Yeah, we are is coming this first time.
First time.
Yeah, it's so nice. It's amazing, amazing. It's nice.
Yeah, okay.
Okay, welcome.
Thank you so much.
Thank you very much.
பாருங்க, எங்களுடைய சிங்களவர்களுக்கு எங்களுடைய வேட்டி எப்படி கட்டுறன்றதை நான் பழைய கொடுக்க போறேன். எங்களுடைய சிலாபத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. தாங்க
This is my husband is a singer.
Sinhala
Yeah.
எப்படிங்க, இது எப்படிங்க? மடிங்க, எப்படி இப்படி மடிங்க, கொஞ்சம் மடிங்க, கொஞ்சம் மடிங்க. அவர
Konyang, Konyang.
அதை வெளியில விடுறது.
இதை சரிங்க, இதுக்கு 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 இதுக்கு. சரிங்க.
He's doing the first time. <laughs> This way.
இது எப்படிங்க?
வடிவா செருவங்க
It's nice, right?
பாருங்க, அவருக்கு எல்லாமே வேட்டி எல்லாம் கட்டி கொடுத்தாச்சு. எப்படி இருக்கு? How do you feel?
It's feel good.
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 Okay, thank you so much.
Thank you so much.
Bye.
Amazing. Bye.
Bye, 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 bye.
Have a good day.
Bye. இவங்க எல்லாருமே சிலாபத்திலேருந்து வந்தவங்க. உண்மையாகவே நான் தான் அதோட வேட்டியும் கட்டி விட்டது. எங்களுடைய இந்த கலாச்சாரம், இந்த பண்புகள், இந்த Nallur ஆலயத்தை பார்த்து என்ன சொல்கிறது, கத்தி கலங்கி, அதாவது இந்த பிரமிப்பில் இருந்தவங்கன்னு தான் சொல்லணும். அந்த காட்சியும் நீங்கள் இந்த காணொலியூடாக பார்க்கலாம். பாருங்க, அவங்க சிங்களவங்க கேர்ள்ஸ் எல்லாம் பாருங்க, வேட்டியெல்லாம் கட்டிக்கணும் எங்களுடைய கோயில் விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி போகிற அந்த காட்சியை தான் பார்க்கிறேன். பாருங்க, அதிகளவான சிங்கள மக்கள் இந்த 18ஆம் நாள் திருவிழாவை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அதோட சிறிய பௌத்த பிக்கு அவர்களும் அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீர்கள்.
நல்லைப்பதியிலே நாளும் மக்களினுடைய வழிபடுவோர் தொகை அதிகரித்து கொண்டிருக்கிற வேளையிலே இன்றைக்கு 18வது நாள் தங்க அன்னம் தங்க மயிலிலே முருகப்பெருமான் இப்பொழுது உள்வீதியில் வந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் சொற்ப வேளையிலே பெருமான் ஆலயத்தின் வெளிவீதி பகுதிக்கு வந்து அடியவர்களுக்கு அருள் வழங்க இருக்கின்றார் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கு சிறப்பாக அருணகிரிநாதர் திருவிழா நடைபெறுகின்றது. இந்த அருணகிரிநாதர் தான் திருப்புகழ் மற்றும் திருவகுப்பு, மயில் விருத்தம், கந்தர் அலங்காரம், சேவல் விருத்தம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம் என்று பல்வேறு விதமான பாடல்களை எல்லாம் பாடி தமிழ் சமுதாயத்தை ஆண்டாண்டு காலமாக வழிபடுத்திய பெருந்தகை. அவருக்காக இன்றைக்கு விழா எடுக்கப்படுகிறது. நல்லையிலே நாளும் ஒவ்வொரு விதமாக அங்கே விழாக்கள் நடைபெறும். புராணங்களிலே கூறப்பட்ட சிறப்புகள், அதே போல மகாபாரத ராமாயண கதைகள், இவைகளை வைத்து அந்த விழாக்கள் எல்லாம் நடைபெறுகின்றது. இந்த இன்றைக்கு அத்தகைய விழாக்களில் ஒன்றாக திருப்புகழை பாடிய அந்த அருணகிரிநாதர் விழா நடைபெற இருக்கின்றது. சற்று நேரத்தில் முன்னொரு காலத்திலே இந்த அருணகிரிநாதர் என்பவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் வருந்தினார். பிரபுராஜன் வல்லாளன் உடைய அரசனுடைய அரண்மனையிலே சென்று அங்கிருந்து குதித்து தற்கொலை செய்வதற்கு தயாரானார். அந்த வேளையிலே அதன் அயலிலே இருந்த முருகப்பெருமான் இரண்டு கரங்களாலும் அவரை ஏந்தி சும்மா இரு என்று சொல்லிவிட்டார். சும்மா இருந்து என்று சொன்னால் அருணகிரிநாதர் யாது என்றும் தெரியாது விழித்தார். சொற்ப காலத்திலே பெருமான் அருணகிரிநாதரை அழைத்து அவருடைய நாவிலே முருகா என்று அவருடைய வேலினாலே எழுதிவிட்டார். திருப்புகழ் என்று எழுதி அங்கே திருப்புகழை பாட அனுமதித்தார். அன்றிலிருந்து அருணகிரிநாதர் 15,000க்கு மேற்பட்ட திருப்புகழை பாடினார். இன்றைக்கு எங்களுக்கு கிடைத்தது 1311. ஆகவே இந்த கற்பாறை போன்ற நமது பிறவி, அதாவது கற்பாறை எவ்வளவு கடினமாக இருக்கின்றதோ அவ்வாறே தான் நாங்கள் இந்த பிறவி எடுத்து துன்பப்படுகின்றோம். இந்த பிறவி துன்பத்திலிருந்து நீங்க வேண்டுமானால் இந்த அருணகிரிநாதர் பாடிய பாடல்களை பாடினால் நீங்கள் ஒரு நடுக்கடலிலே தோணியிலிருந்து நீந்தி கரை சேர்வது போல நீங்கள் எல்லோரும் கரை சேர முடியும் என்ற செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். சுமார் 1500 ஆம் ஆண்டளவில், கிபி 1500 ஆம் ஆண்டளவில் அருணகிரிநாதர் இந்தியாவிலே அங்கே திருவண்ணாமலையிலே பிறந்தார். அவர் இந்த வல்லாளன் கோபுரத்திலிருந்து குதிக்கும் பொழுது முருகனாலே தாங்க பெற்றமையால் அவருக்கு மகிமை உண்டாயிற்று. அருணகிரிநாதர் அந்த வேலினாலே கீறி முத்தி என்று கீறியதனாலே அவர் முத்தித்தரு பத்திக்கிற என்று திருப்புகழை பாடினார் அல்லவா. அதன் பிற்பாடு அவர் வயலூரிலே சென்று சக்தி தீர்த்தத்திலே மூழ்கி நீராடி மேலும் பல பாடல்களை பாடினார். பின்பு திருச்செந்தூரிலே நடன சபையை சென்று வழிபட்டு அங்கே முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்று தொடர்ந்து அவர் பாடினார். இலங்கையிலும் கதிர்காமம், திருகோணமலை, Nallur என்பவற்றின் மீது அருணகிரிநாதர் அங்கே திருப்புகழை பாடியிருக்கின்றார் என்ற செய்தியை நாங்கள் பதிவு செய்கின்றோம். ஆகவே இந்த நேரத்திலே மன்னன் பிரபுராஜ தேவனுக்கு இரண்டு கண்களும் ஒளி அற்றுவிட்டன. இந்த மன்னனுடைய இந்த கண்ணொளியை மீட்பதற்காக தேவலோகம் சென்று அங்கே மலர்களை பறித்து வந்து வர வேண்டும். ஆகவே இந்த விண்ணுலகம் சென்ற இந்த அருணகிரிநாதர் அந்த காலத்திலே சித்தர்கள் கூடு விட்டு கூடு பாய்வார்கள். அவர்கள் தங்களுடைய உடலை இதிலே கிடத்திவிட்டு இன்னொரு பறவையிலே அங்கே விண்ணுலகம் சென்று அங்கே அந்த மாலை மலரை பறித்து வந்தார். இதற்கிடையிலே அங்கே பிரபு தேவராஜன் என்பவன் இவருடைய சம்பந்தாண்டான் இவருடைய அந்த இறந்த உடலை கொண்டு போய் ஒரு இடத்திலே வைத்து மண்டபம் கட்டி பெரிய ஒரு சமாதியை கட்டினான். இந்த வேலையை செய்தவன் சம்பந்தாண்டான். இந்த சம்பந்தாண்டான் வந்து பார்த்த பொழுது அருணகிரிநாதர் கிளி வடிவத்துடன் அந்த மலரை எடுத்து வந்து விட்டார். ஆகவே மன்னனுக்கு கண் நன்றாக தெரிந்து விட்டது. அந்த நாட்டிலே இருந்த அனைவருக்கும் கண் பார்வை குறைந்த அத்தனை பேருக்கும் கண்ணொளி கிடைத்து விட்டது. ஆகவே அன்றிலிருந்து அருணகிரிநாதரை வழிபடுவதற்கு அந்த பிரபுராஜ தேவன் மன்னன் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்தார். அவர் சொற்ப காலத்தில் அங்கே விண்ணுலகம் சென்று விட்டார் அருணகிரிநாதர். ஆகவே 15,000 பாடல்களை பாடி தந்து இன்றைக்கு 1311 பாடல்கள் எம்முடைய இருக்கின்றன. ஆலயங்களிலே பஞ்சபுராணங்களில் ஒன்றாக இந்த திருப்புகழ் பாடப்படுகின்ற என்ற செய்தியை தருகின்றோம். அதை விட எங்களுக்கு இந்த வரலாற்றை பாதுகாத்த பெருமை. ஆகவே திருப்புகழிலே எங்களுடைய நல்லைப்பதியினுடைய வரலாறு இருக்கின்ற இந்த செய்தியையும் கூறிக்கொண்டு இன்றைக்கு மூன்று அழகிய இரண்டு மயில்கள், அன்னப்பட்சிகள் என்பவர்களிலே தங்க தகையலென்று முருகப்பெருமான் தேவியருடன் வந்து உங்களுக்கு அருளை வழங்குவார்.
இவங்க எல்லாருமே எங்களுடைய பிறமொழி பேசுகிறவங்க, அதாவது சிங்கள மொழி பேசுகிறவங்க, அனுராதபுரத்துலேருந்து வந்திருக்காங்க. இவங்களோட கதைப்போம். இங்கே இவங்கள்ட்ட சொல்லுங்க, எங்களை Nallur சம்பந்தமாக சிங்களத்தில் சொல்ல சொல்லி.
මේ Nallur Kovil ගැන සිංහලෙන් කියන්නලු. කතරගම දෙයියන් ගැන.
කතරගම දෙයියෝ විශ්වාසයි. ඒ විශ්වාසයට තමයි අපි අදහන්න හරි කැමති. ඒ හින්දා තමයි අනුරාධපුරේ ඉඳලා අපි කට්ටියම මෙච්චර දුර ආවේ මහන්සියෙන්.
அவங்க சொன்னதை தமிழில் சொல்லுங்க.
எங்களுக்கு நல்லா நம்பி இருக்குது கதிர்காம சாமி சம்பந்தம். அதான் நாங்கள் இவ்வளோ தூரம் இருந்து வந்தது சாமி குடும்பம்.
நாதா குமரா நமயன்றரணா ஓதாயன ஓதியது பொருள்தான், ஓதாயன ஓதியது பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா புறமின் பதசேகரனே. நாதா குமரா நமயன்று அரணா நாதா குமரா நமயன்று அரணார் ஓதியது எப்பொருள்தான், ஓதியது எப்பொருள்தான். பிரம்மா முதல் விஷ்ணு முதலான தேவர்கள் எல்லோரும் உன்னுடைய திருப்பாத கமலங்களையே தன்னுடைய சிரசிலே சூடியிருக்கின்றார்களே. ஆனந்த கந்தனே உன்னுடைய திருப்பாத
வேதமோதுகின்ற அந்த பிரம்மா முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களும் தங்களது தலையிலே உன் திருவடியை சூடியிருக்கின்றார்களே. ஆனால் வள்ளியை மணந்து வள்ளியினுடைய திருப்பாதங்களை நீ சூடி அவளுக்கும் அருள் செய்தாயே. கருணையின் வடிவமே கந்தசாமியே, கருணையின் வடிவமே நல்லை கந்தசாமியே, நீ வேதங்களை ஓதுகின்றவர்களுடைய சிரசின் மேலே அமர்ந்திருக்கின்றாயே நல்லை கந்தா குமரா. சிவபெருமான் உன்னை பணிந்து நாதா குமரா என்று அழைத்து உன்னை பணிய சிவனுக்கு உபதேசம் செய்தவனே கந்தா, நல்லை கந்தா, சிவனுக்கு உபதேசம் செய்தவனே நாதா குமரா என்று உன்னை பணிய தந்தைக்கு உபதேசம் செய்த தனயனே நல்ல கந்தா. பாதாகுரமின் பதசேகரனே நல்லை கந்தா, நாதா குமரா நம என்றரணா ஓதாயன ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பத சேகரனே ஓதியது எப்பொருள் தான் என்று எனக்கு எமக்கு உபதேசிக்க மாட்டாயா கந்தா. தந்தைக்கு உபதேசம் செய்தவனே அந்த உபதேசத்தை எமக்கும் தந்தருள்வாயோ நல்லை கந்தா.
What's your name?
Erika.
Erika. Are you from?
Sicilia, Italia.
Italy. You from? Same.
Italy.
Italy. How do you feel?
It's an amazing experience. It's our first time here, or maybe the second time, counting yesterday, and it's amazing. We are thrilled. This is the reason why we are again here.
Yeah. How's this place?
Com'è questo posto?
How's this place, Nallur?
Ti piace questo posto?
Posso rispondere in italiano?
Sì.
Beautiful.
One word answer?
<laughs> Amazing, amazing, yeah.
Yeah, amazing.
Dash, how is this Nallur? How is this Nallur?
Com'è questo?
Ah, it's very nice, very beautiful. Yeah.
It's very stessa cosa.
Is this humming first time?
È la tua prima volta?
Yeah.
Yeah, first time. You?
Yeah, it's my first time. Yeah.
First time.